ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ மறக்காமல் உருண்டை குழம்பு ஃபேன்ஸ்லாம் அசம்பிள் ஆயிருங்க. பருப்பு உருண்டை குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் வந்துருங்க. செய்ய எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நல்லா உருண்டை நல்லா உடையாமல் சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து
நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு எதுக்கு அப்படின்னா வந்து உருண்டை வந்து நல்லா உடையாமல் இருக்கும், அதுக்காக மட்டும்தான், பைண்ட் ஆகிறதுக்காக. அதில் வந்து நான் சோம்பு அப்புறம் உப்பு அதை போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா போதும். பார்த்திங்கன்னா இந்த பத நமக்கு இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். அதாவது நமக்கு வந்து அந்த உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரணும். நீங்கள் வெறும் கடலைப்பருப்பு மட்டும் போட்டிங்கன்னா உருண்டை வரும். ஆனால் வந்து குழம்புல போடுறப்ப உனக்கு உங்களுக்கு வந்து உடஞ்சி வந்துடும். அது உடஞ்சி வராமல் இருக்கிறதுக்காக தான் கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்து நான் அது நல்லா பைண்ட் ஆக்கிறதுக்காக பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம ஊற வச்சு அரைக்கிறது. நல்லா ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம வந்து இட்லியில் இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சிடலாம். ஒரு எல்லா மாவுலேயும் வந்து உருண்டை பிடிக்காமல் கொஞ்சமாக மாவு வந்து எடுத்து வச்சிடலாம். அந்த மாவு எதுக்குன்னு நான் வந்து அப்புறம் சொல்கிறேன், சரிங்களா? அதை வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். அது அது வெந்துட்டுருக்கட்டும். அது பாயில் ஆகிற டைமில் நம்ம வந்து குழம்புக்கு வந்து தாளிச்சிடலாம். ஸோ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய்க்கு நல்லாயிருக்கும் நல்லெண்ணெய் சேர்த்தா, அதனால தான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம் அது மூணையும் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அது மூணும் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. பூண்டு பல், அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க.
தக்காளி வதங்கட்டும். தக்காளி வதங்குற கேப்பில் நம்ம வந்து உருண்டை வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம்.
போட்டு நல்லா வதக்குங்க. அது வதங்கினதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க.
இது மாதிரி ஒரு டூத் பிக்கோ இல்லை வந்து நைஃபோ வச்சு நீங்கள் உள்ளே வச்சு பா குத்தி பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மாவு ஒட்டாமல் வரும் இல்லையா?
அது நல்லா கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
சேம் இட்லி பதம் தான். ஒட்டாமல் வந்துருக்குன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வச்சிடலாம்.
ஸோ உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா ரெண்டு உருண்டையோட மாவு, அந்த மாவை வந்து உள்ளே போட்டு வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருப்போம். கரைச்சி அதில் ஊற்றுங்க. தண்ணி புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இது மாதிரி கெட்டியாக இருக்கும். நமக்கு கெட்டியாக இருந்தால் சரி வராது, ஏன்னா உருண்டையெல்லாம் நல்லா ஊறணும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா உருண்டைகள்லாம் ஊறுற அளவுக்கு நமக்கு தண்ணி வேணும். தண்ணி நிறையா ஊற்றுறமே குழம்பு நல்லா இருக்காதே அப்படின்ற கவலை வேண்டாம். ஏன்னா வந்து உருண்டை வந்து எல்லா தண்ணியும் உறிஞ்சி எடுத்துரும். ஸோ நல்லாவே இருக்கும் குழம்பு. அந்த உருண்டையெல்லாம் ஊறுற அளவுக்கு நமக்கு தண்ணி நிறையா ஊற்றிக்கோங்க. நான் இந்த அளவு தண்ணி நல்லா ஊற்றி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா குழம்பு கொதிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து உருண்டையெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து உள்ளே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடுறேன். உருண்டையெல்லாம் ஊ எல்லா உருண்டையும் போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா கொதிஞ்சிரும். நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம தேங்காய் ஊற்றிக்கணும். தேங்காய் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு தேங்காய் ஊற்ற வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தேங்காய் ஊற்ற வேணாம். நான் தேங்காய் ஊற்றி தான் செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. தேங்காய் நல்லா ஃபைனாக அரைச்சி தேங்காய் ஊற்றிட்டேன். அது ஊற்றினதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் தேங்காய் கொதிக்க விட்டால் போதும், அவ்வளோதான். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. இது நீங்கள் உருண்டை குழம்பு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் பிஃபோராகவே, டூ ஹவர்ஸ் பிஃபோராக செஞ்சுருங்க. ஒரு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா லெவன் ஓ கிளாக் டென் தேர்ட்டிக்கெலாம் சமைச்சிட்டிங்கன்னா அந்த உருண்டை அந்த குழம்புல ஊறி அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்யும் போது அவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு இல்லையா குழம்பு. நான் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் சாப்பிட்டேன். பாருங்கள் எவ்வளோ வந்து கெட்டியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லா.